அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் இந்த லெசன் ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம வந்து அதாவது இந்த லெசன் ரிலேட்டடாக நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு லிமிட்டடான கொஷின் வந்து எடுத்திருக்கோம். ஒரு சாம்பிள் கொஷின்ஸ் மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னா, நீங்கள் அந்த லெசனை எவ்வளோ டீப்பாக படிக்கணும் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு வந்து வரும் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக. ஸோ கொஷின் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தனால கிளியர் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வாய்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓரளவுக்கு தான் கிளியர் இருக்குது. நீங்கள் வாய்ஸ் நான் பேசுகிறத கிளியராக கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கூற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். ரெண்டாவது கூற்று, ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். யாரு? ஜார்ஜ் ஜோசப். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, நாலுமே வந்து சரி. இப்போ சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா ஸ்கூல் புக்கில் இருக்குது. இது எல்லாமே நாலுமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தவர் வந்து ஜார்ஜ் ஜோசப். முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் வந்து யாகுப் ஹசன். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. எப்படின்னா 1944 அந்த சேலம் மாநாடு வந்து நடத்தியிருப்பாங்க. நீதி கட்சியுடைய பெயரை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாநாடு வந்து இந்த இந்திய எதிர்ப்பு மாநாடாகவும் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இரண்டாவது கொஷின், தலைவர்களை புனை பெயர்களுடன் பொருத்துக. ஒரு முக்கியமான கொஷின். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் புக்கில் இருக்குது, மீதி எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இல்லை. ஸோ அதனால் இது படித்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவுட் சோர்ஸ்ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ சி ராஜகோபாலாச்சாரி அவருடைய புனை பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணகாந்தி. இந்த தட்சிணகாந்தி அப்படின்னு பெயர் வர காரணம் வந்து அவர் வந்து இந்த தட்சிண பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடே உருவாக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணியிருப்பார். அது ஸ்கூல் புக்கில் அவுட் சோர்ஸ் ராஜாஜியை பற்றி படிக்கும்போது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் தட்சிணகாந்தி அப்படின்ற பெயர் அவருக்கு வந்திருக்கு. ஈவே ராமசாமி வந்து தமிழ்நாட்டு ரூசோ. ஈவே ராமசாமி வந்து தமிழ்நாட்டு ரூசோ.
ஜார்ஜ் ஜோசப், இது ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது, ரோசாப்பு துறை. ஜார்ஜ் ஜோசப் வந்து ரோசாப்பு துறை. எஸ் சத்தியமூர்த்தி வெள்ளி நாக்கு நாவலர். எஸ் சத்தியமூர்த்தி வந்து வெள்ளி நாக்கு நாவலர். பாருங்கள், இதில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னா ஒன்றே ஒன்று ஜார்ஜ் ஜோசப் மட்டும் ஸ்கூல் புக்கில் இருக்குது, மீதி எல்லாமே வெளியில் தான் இருக்குது. அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, திரும்ப கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அதாவது 2413. ஸோ நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். மதராஸ் பூர்வீக சங்கம் தென்னிந்தியாவில் நிறுவப்பட்ட ஆரம்ப கால சங்கமாகும். மதராஸ் பூர்வீக சங்கம். ஸோ இதெல்லாம் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். டி முத்துசாமி முதல் இந்திய நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. VS Srinivasanar ஒரு தீவிரவாதி, பிபின் சந்திரபால் ஒரு மிதவாதி. இந்த பாருங்க, இதே வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டுமே சரி. மதராஸ் பூர்வீக சங்கம் தென்னிந்தியாவில் நிறுவப்பட்ட ஆரம்பகால சங்கமாகும். நிறைய சங்கம் நிறுவியிருக்காங்க, ஆனால் வித்தியாசமான வார்த்தைகள் வந்து கொடுக்குறாங்க. இப்போ மதராஸ் பூர்வீக அப்படின்ற வார்த்தையை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி நம்ம கேட்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதுவும் சரி, 1 2 சரி, 3 4 வந்து தவறு. VS Srinivasanar ஒரு மிதவாதி, பிபின் சந்திரபால் வந்து ஒரு தீவிரவாதி. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரி. கொஷின்ஸ் எல்லாமே இனி இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வரப்போகுது. அதனால் நம்ம இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண நீங்கள் வந்து கற்றுக்கணும். அடுத்து பாருங்கள், இந்த 104வது கொஷின், கால வரிசைப்படி அடுக்குக. இதெல்லாம் இந்த பேட்டர்னில் 2-3 கொஷின் எப்படியும் வந்துடும். அப்போ இயர்ஸ் நமக்கு தெரிஞ்சால் நம்ம கால வரிசை வந்து படுத்திடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், வேதாரண்யம் யாத்திரை, அதாவது இந்த திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை வந்து அந்த உப்பு சத்தியாகிரகம், அது பார்த்திங்கன்னா 1930. இது 1930. வைக்கம் சத்தியாகிரகம் 1925, இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1937, காமராஜர் திட்டம் வந்து 1963. இப்போ பாருங்கள், வரிசைப்படுத்தலாம். வைக்கம் சத்தியாகிரகம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும், ஏன்னா 1925. அடுத்து வேதாரண்யம் யாத்திரை அது வந்து 1930, இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து 1937, காமராஜர் திட்டம் வந்து 1963, 64. அவர் வந்து அந்த முதலமைச்சர் பதவியை விட்டுட்டு வெளியே வருவார், அந்த கே திட்டம், கே ஸ்கீம் அப்படின்ற பிளானில். ஸோ அப்போ வந்து இதுக்கான ஆன்சர் வந்து இது. இந்த வருஷங்கள் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக வந்து அடிச்சிடலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு அதே பாருங்கள், ராஜாஜியால் வழிநடத்தப்பட்ட உப்பு சத்தியாகிரக வழியை வரிசைப்படுத்துக. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் அவ்வளோ கிளியராக இல்லை. இப்போ நம்ம திருச்சியில் இருந்து வேதாரண்யம் வரை அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த அந்த வழி என்ன அப்படின்றது தெரியாது, ஆனால் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி, ரெண்டாவது வந்து தஞ்சாவூர். ஃபஸ்ட்டு வந்து திருச்சி, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து திருத்துறைப்பூண்டி. திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி. ஸோ இதுதான் சரியான வரிசை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. கொஞ்சம் அவுட் சோர்ஸ் வந்து போகிறாங்க, அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் டீப்பாக படிச்சோம்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், கூற்று காரணம் பாருங்கள். கூற்று, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. காரணம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா ரெண்டுமே சரி. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது. கூற்று மற்றும் காரணம் எனும் இரண்டும் சரி. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின் தான். நம்ம தெளிவாக படித்தா ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். மெட்ராஸுக்கு அருகிலுள்ள உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. டி பிரகாசம். மெட்ராஸுக்கு அருகிலுள்ள உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் வந்து டி பிரகாசம். பொறுத்துக்க பாருங்கள். பின்வரும் அடித்தளங்களை அது தொடர்புடைய பெயர்களோடு சரியாக பொறுத்துக. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அதை தொடங்கியவர்களில் ஒருவர் தான் சி நடேசன். குடியரசு இதழ் அப்படின்னாவே அது வந்து தந்தை பெரியார். தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம், தொழிலாளர் அப்படின்னாவே அது கூட கனெக்ட் ஆகிறது வந்து சிங்காரவேலர். சிங்காரவேலர் வருவார், திருவிக்கா வருவார். ஸோ மெயினாக வந்து சிங்காரவேலர். சுதந்திர கட்சி வந்து சி ராஜகோபாலாச்சாரி. இப்போ சுதந்திர கட்சியை பற்றியெல்லாம் ஸ்கூல் புக்கிலலாம் எங்கேயுமே கொடுக்கல. அப்போ அது ராஜாஜியை பற்றி நம்ம தனியாக படிக்கும்போது தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அவுட் சோர்ஸை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஆப்ஷன் சி இதுக்கானது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. மேக்ஸிமம் பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ரெண்டு தெரிஞ்சால் கூட நம்ம வந்து மேட்ச் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி 1885இல் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. இது சரிதான், ஆண்டு வந்து சரியாக இருக்குது. இதன் நிறுவனர்களில் ஹாலன் அக்டோவின் ஹியூம், தாதாபாய் நௌரோஜி மற்றும் தீன்சா வாச்சா ஆகியோர் அடங்குவர்.
இது இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. ஸோ இதில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஹாலன் ஆக்டோவியன் கியூம் அப்படின்றது தான் ரொம்ப டீப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ தாதாபாய் நவ்ரோஜி வருமா அல்லது தீன்சா வாச்சா வருமா அப்படின்றது நமக்கு வந்து கிளியராக கொடுக்கல. ஆனால் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. மெயினாக Octavian Hume, Allan Octavian Hume. அப்போ ரொம்ப டீப்பானா அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் தொடக்கத்தை பற்றி நம்ம ரொம்ப டீப்பாக அவுட் சோர்ஸில் படிக்கணும். நம்ம வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் வேணால் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்றது போட்டுக்கலாம். இது இந்திய பொருளாதாரத்தில் இது வந்து தவறு. ஏன்னா இது இந்திய பொருளாதார இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. இது சுதந்திர போராட்டத்தில் தான் முக்கிய பங்கேற்பாளராக மாறியது. ஸோ அப்போ 1 2 வந்து சரி. அடுத்த கொஷின் பாருங்கள். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. அதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி. அதாவது தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் நடத்திய பத்திரிகையில் தான் பார்த்திங்கன்னா தமிழில் வந்து திராவிடன், ஆங்கிலத்தில் தான் வந்து ஜஸ்டிஸ், அதாவது நீதி. தெலுங்கில் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரகாசியா வந்து வரும். அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பெயர் தான் இந்த கட்சியுடைய பெயராக வந்து பிற்காலத்தில் வந்து வருது. ஸோ அதான் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சி என அறியப்பட்டது. புக்கில் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி டேஸ் பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். எங்கே அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு வந்து போயிடுவார் பாரதியார். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் வந்து அருமையாக வந்து இருக்குது. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி, ரொம்ப முக்கியமான கொஷின், நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ருக்மணி லட்சுமிபதி. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி வந்து ருக்மணி லட்சுமிபதி. ஸோ நெக்ஸ்ட்டு பொறுத்துக. நீதி கட்சி தொடங்கப்பட்டது 1916. திமுக வந்து 1949. திராவிடர் கழகம் வந்து 1944. அதாவது சேலம் மாநாட்டில் தான் வந்து நீதி கட்சியுடைய பெயரை வந்து திராவிடர் கழகமாக வந்து மாற்றிருப்பாங்க. அந்த சேலம் மாநாடு நடைபெற்றது 1944. சேலம் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னே நிறைய டைம் கொஷின் கேட்டிருக்காங்க. சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்கப்பட்டது 1925. ஸோ ரொம்ப ஒரு ஈஸியான கொஷின், எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3124. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட தொடர்களில் உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி சரியானவற்றை தேர்வு செய்ய. ஃபஸ்ட்டு பாருங்கள். ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். எங்கே? ராமேஸ்வரத்தில். உப்பு சட்டங்களை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. நம்ம இப்போ தான் வந்து பார்த்தோம். இது வந்து சரி.
1930 ஏப்ரல் 27 திருவல்லிக்கேணியில் 10 பேர் காவல்துறையுடன் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்தனர். பாருங்க, இதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரி. 1 மற்றும் 2 சரி. இது வந்து நமக்கு புக்கில் வந்து பெருசாக கிடையாது, அது வந்து ராங்காக தான் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றுள் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றிய சரியான கூற்றுகள் எது? மொத்தம் ஒரு 3 கூற்று இருக்குது, பார்க்கலாம். பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டின் தலைவர் WC Banerjee, இது வந்து சரி. கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் தாதாபாய் நௌரோஜி, இதுவும் வந்து சரி. லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே, இதெல்லாம் வந்து தவறு. ஏன்னா மூன்றாவது மாநாடு நடைபெற்றது சென்னை 1000 விளக்கில் இருக்கக்கூடிய மக்கீஸ் தோட்டத்தில் தான் வந்து நடைபெற்றது. அதனுடைய தலைவர் பார்த்திங்கன்னா பத்ருதீன் தியாப்ஜி. அதனால் பார்த்ததுமே நமக்கு வந்து தெரியும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 1 2 1 2 மட்டும் வந்து சரி. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட கூற்றுகளில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? வ.உ.சியை பற்றி கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர் ஆவார். இது வந்து தவறு. ஏன்னா கோபாலகிருஷ்ண கோகலேக்கும் இருக்கும் வந்து தொடர்பு கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திலகர் கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அது கூட கன்ஃபார்மாக சொல்லலை. அதுக்கு பின்னாடி கூகுளில் நம்ம சர்ச் பண்ணால் அந்த திலகர் வந்து வராரு. அதனால் திலகர் அப்படின்னு கொடுத்துருந்தா நம்ம சரியாக பண்ணியிருக்கலாம். இவர் செக்கிழுத்த செம்மல், இது வந்து சரி. இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார். இது இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. இப்போ இதுக்கான ஆன்சர் பாருங்கள், என்ன சொல்லியிருக்காங்கன்னா பற்றிய சரியான வாக்கியங்கள். அப்போ வந்து வழக்கறிஞர் ஆவார். ஓ, நாலாவது இருக்குது, நான் அதை சரியாக கவனிக்கல. இப்போ வழக்கறிஞர் ஆவார் என்பது சரி. அப்போது வந்து 2 வந்து சரி, 4 வந்து சரி. அதுக்கான ஆன்சர் பாருங்கள், 2 மற்றும் 4, அது ரெண்டும் வந்து சரி. பொறுத்துக்க பாருங்கள், பின் வருவனவற்றை பொறுத்துக்க. ஈவேரா பெரியார் எது அப்படின்னா குடியரசு இதழ். டி முத்துசாமி முதல் இந்திய நீதிபதி, 1877 வருஷம். மெட்ராஸ் மகாஜன சபா அதை தோற்றுவித்தவர்களில் ஒருவர் தான் வீரராகவாச்சாரி. பாரதியார் வந்து புதுச்சேரிக்கு வந்து போயிருப்பார். புதுச்சேரியிலேருந்து நிறைய பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 1 2 3.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா டைரக்ட் கொஷின். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என கூறியவர் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இதெல்லாம் புக்கில் இருக்குது. 161. ஆயிரம் விளக்கு, இது பார்த்திங்கன்னா மக்கீஸ் தோட்டம், இது வந்து சரிதான். பத்ருதீன் தியாப்ஜி இந்திய தேசிய காங்கிரஸுடைய மூன்றாவது மாநாடு, இதுவும் வந்து சரிதான். ஜி.ஏ. நடேசன் ஒரு புரட்சிகர தேசியவாதி, ஒடிசா மலபார், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரியாது. இப்போ ஜி.ஏ. நடேசன் வந்து புரட்சிகர தேசியவாதி கிடையாது. ஒடிசா மலபார் இது கனெக்ட் ஆகலை. இப்போ நடந்த குரூப் 2ல் கேட்ட கொஷின் தான். அப்போ வந்து 1 2 வந்து சரியானவை. பாருங்கள், மக்கீஸ் தோட்டம் என அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்னா ஆயிரம் விளக்கு. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸுடைய மூன்றாவது மாநாடு வந்து நடைபெற்றது மக்கீஸ் தோட்டம். ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம். இந்த லெசனோட தொடக்கத்திலே வந்து கொடுத்துருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் முயற்சியால் தான் சித்திரவதை வந்து ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது. அதனால தான் வந்து சித்திரவதை சட்டம் வந்து இயற்றப்பட்டது. தவறான பொருத்தத்தை தேர்வு செய்க. ஆஷ் படுகொலை 1911 ஜூன் 17, யாருன்னா வாஞ்சிநாதன். சுதேசி கப்பல் நிறுவனம் 1906 அக்டோபர் 16. இப்போ மெல்டன் விருதை பற்றி நமக்கு சுத்தமாக தெரியாது, இது என்ன விருது, எங்கே இருக்குன்னே தெரியாது. ஒத்துழையாமை இயக்கம் 1918 கிடையாது, 1920லேருந்து 1922 வரை. அந்த 1922 ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக வந்து அந்த காவல் நிலைய எரிப்புக்கு அப்புறம் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து பாதியில் வந்து நிறுத்தியிருப்பாங்க 1922. அப்போ ஒத்துழையாமை இயக்கம்னா 1920 to 1922. So அப்போது வந்து சரி, இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, தவறான பொருத்தம். அப்போ 3 4 வந்து தவறாக பொருந்திருக்கு. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சுதேசி மித்திரன் வந்து ஜி சுப்பிரமணியம் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு பத்திரிகை, புக்கில் வந்திருக்கு. சென்னை மகாஜன சபையினுடைய முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. சென்னை திராவிட சங்கத்தை தோற்றுவித்தவர் பார்த்திங்கன்னா சி நடேசனார். உப்பு சத்தியாகிரகம் வந்து திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை ராஜாஜி தலைமையில் வந்து நடைபெற்றது. ஸோ எல்லாமே மேக்ஸிமம் வந்து இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து 4 3 2 1. ஸோ ஓரளவு கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். இது எடுக்கணும்னா நிறைய போய்க்கிட்டே இருக்கும் கொஷின்ஸு. இப்போது தற்போதைக்கு வந்து கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதை பேஸ் பண்ணி அந்த லெசனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லைன் பை லைன் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஒரு 4 பாயிண்ட்ஸ் கேட்குறாங்கன்னா ஒன்று அவுட் சோர்ஸாக போனால் கூட மீதி இருக்கிறத வச்சு மேட்ச் பண்ணி நம்மளால் வந்து எடுத்துட முடியும். முடிஞ்ச வரைக்கும் இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் வந்து படிங்க, நல்லா டீப்பாக படிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.